வணக்கம் நண்பர்களே, உங்கள் Jothidam சேனலிலிருந்து உங்கள் மணிமாறன். அங்காளம்மன் தாயே துணை. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எத்தனை, ராசிகள் எத்தனை, நட்சத்திரம் எத்தனை, அதோட டீட்டெயில்ஸ் போட்டிருந்தோம். அதையே கொஞ்சம் கட்டத்தில் போட்டு காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராசி இது வந்து கட்டமாக தான் போடுவாங்க, ஏன்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக கட்டத்தில் போடுவாங்க. இப்போ இதில் முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷ ராசி. ரெண்டாவது கட்டம் ரிஷப ராசி, மூணாவது கட்டம் மிதுன ராசி, நாலாவது கட்டம் கடக ராசி, அஞ்சாவது கட்டம் சிம்ம ராசி, ஆறாவது கட்டம் கன்னி ராசி, ஏழாவது கட்டம் துலா ராசி, எட்டாவது கட்டம் விருச்சிக ராசி, ஒன்பதாவது கட்டம் தனுசு ராசி, பத்தாவது கட்டம் மகர ராசி, 11வது கட்டம் கும்பராசி, 12வது கட்டம் மீனராசி. இப்போ நீங்கள் இந்த கட்டத்தை பார்த்தாலே எந்தெந்த ராசி எந்தெந்த கட்டம் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். தெரியணும்னா ஒரு 2-3 முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கட்டத்தை பார்த்து சொல்லிடலாம். காலசக்கரத்தின் முதல் ராசி மேஷம், கடைசி ராசி மீனம். மொத்தம் 12 ராசி. இப்போது அந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்றத நான் கொஞ்சம் விலாவாரியாக பார்க்கலாம். இப்போ காலசக்கரத்தின் முதல் ராசி என்ன சொன்ன? மேஷ ராசி. இப்போது அதில் 3 நட்சத்திரம் வரும். என்னென்ன நட்சத்திரம்? அஸ்வினி 1லேருந்து 4 பாதம், மொத்தம் 9 பாதங்கள் வரும் ஒரு ராசிக்கு. அஸ்வினி 1லேருந்து 4 பாதம், பரணி 1லேருந்து 4 பாதம், மொத்தம் இது 8 ஆச்சுங்களா. கார்த்திகை நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் அதில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி 1லேருந்து 4, மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் மிதுன ராசியில் வரும். அது மாதிரி திருவாதிரை 4 பாதமும் அதிலேயே வரும். புனர்பூசம் 1, 2, 3 மிதுன ராசியில் வரும். கடகராசியில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும் வரும். பூசம் நட்சத்திரம் 1லேருந்து 4 பாதம் அதிலேயே இருக்கும். ஆயில்யம் 1லேருந்து 4 பாதம் முடியும். இது பார்த்தீங்கன்னா முதல் சுற்று மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அதே மாதிரி அடுத்து ரெண்டாவது சுற்று. இப்போ சிம்மம் பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம். கன்னியில் பார்த்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை. துலாவில் பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை. தனுசுல பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம். மகரத்தில் பார்த்தீங்கன்னா திருவோணம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அதுக்கப்புறம் கும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி. மீனராசியில் பார்த்தீங்கன்னா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 12 கட்டத்தில் 27 நட்சத்திரத்தை அடக்கியிருப்பாங்க. இப்போ எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன நட்சத்திரம் வருது அப்படின்னு நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தீங்கனாலே புரிஞ்சிடும். இது பாத வாரியாக வந்து மொத்தம் ஒரு கட்டத்தில் 9 பாதம் தான் வைக்க முடியும். அதனால் அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறை திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா எந்த கட்டத்தில் எந்த ராசி வருது, எந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரம் வருது அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.